பெருந்தலைவர் MC Raja 1883 June 17 பிறந்து 1943 ஜூன் 18 மறைந்த மாபெரும் தலைவர். நேற்று அவரது பிறந்த நாள், இன்று அவரது நினைவு நாள். இந்தியாவினுடைய முதல் தலித் அரச பிரதிநிதி, 1919 சட்டமன்ற உறுப்பினர், 1925 பாராளுமன்ற உறுப்பினர். இடஒதுக்கீட்டு கொள்கைக்கும் வன்கொடுமை தடுப்புச் சட்டத்திற்கும் அடித்தளமிட்டவர் பெருந்தலைவர் MC Raja அவர்கள். MC Raja என்றால் அவர் பாபா சாஹிப் அவர்களோடு முரண்பட்டவர், எதிர்துருவ அரசியல் நடத்தியவர் என்ற வகையிலே ஷெட்யூல் மக்களால் அறியப்படுகின்ற தலைவர். இரண்டு வகைகளிலே பெருந்தலைவர் மறைக்கப்படுகிறார். ஒன்று, பாபா சாஹிப் அவர்களோடு முரண்பட்டார் என்ற ஒரு வகையிலும், நீதி கட்சியிலிருந்து வெளியேறினார் என்பதால் இரண்டாவது வகையிலும் மறைக்கப்படுகின்ற ஒரு தலைவர். ஆனால் பாபா சாஹிப் அவர்களோடு அவர் எவ்வளவு நாட்கள் முரண்பட்டிருந்தால், இறுதி நாட்களிலே அவர்களுடைய நட்பு எவ்வாறு இருந்தது என்பதை பற்றியெல்லாம் ஒரு நேர்மையான ஒரு வரலாற்று பதிவுகளை இன்னும் நாம் மக்களுக்கு சரியான முறையிலே செய்யவில்லை. இன்று அவரை பற்றிய வாழ்க்கை குறிப்புகளை நான் சுருக்கமாக உங்களிடம் பேச விரும்புகிறேன். அவர் ஒரு சிறந்த கல்வியாளர், ஒரு சிறந்த விளையாட்டு வீரர், ஒரு சிறந்த பாடலாசிரியர், அரசியல் தலைவர், போராளி என்று பன்முகங்களை கொண்ட ஒரு மிகச்சிறந்த ஒரு பேச்சாளர். 1919 கௌரவ மாநில நீதிபதியாக நியமிக்கப்பட்டவர் பெருந்தலைவர் MC Raja அவர்கள். நான் பெருந்தலைவர் என்று குறிப்பிடுவது ஏதோ வலிந்து பெருந்தலைவர் என்ற பெயரை அபகரிக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் அல்ல. 1930ஆம் ஆண்டுகளிலிருந்தே சென்னை மாகாணத்தில் பெருந்தலைவர் என்று அழைக்கப்பட்டவர் MC Raja அவர்கள். 1917 மேதகு ஆளுநர் பென்ட்லாண்ட் பிரபுவால் ஆரம்ப கல்விக்குழுவிற்கு MC Raja அவர்கள் நியமனம் செய்யப்படுகிறார். 1919 ஆரம்ப கல்வி மசோதாவுக்கான பொதுக்குழுவில் பணியாற்றுகிறார்.
உயர்நிலை கல்வி மறுசீரமைப்பு குழுவிலும் அவர் இடம்பெறுகிறார். கல்வியை பரப்புவதில் ஒரு தெளிவான நடைமுறையை கையாள்பவராக அறியப்படுகிறார். இளம் குழந்தைகளுக்கு அவர்களை பக்குவப்படுத்தி பாடங்களை கவனிக்க வைப்பதற்கு இன்று எல்லோராலும் உச்சரிக்கப்படுகின்ற பாடல்களான நிலா நிலா ஓடிவா, நில்லாமல் ஓடிவா, கைவீசம்மா கைவீசு, கடைக்கு போலாம் கைவீசு, சாய்ந்தாடம்மா சாய்ந்தாடு என்ற மிக பிரசித்தி பெற்ற பாடல்களை எழுதியவர் MC ராஜா அவர்கள். 1924 மேதகு ஆளுநர் வெலிங்டன் பிரபு சென்னை பல்கலைக்கழகத்தின் ஆட்சி மன்ற குழுவிற்கு பெருந்தலைவர் MC ராஜா அவர்களை நியமனம் செய்கிறார். 1926 பாடிசன் விடுதி குழுவில் பெருந்தலைவர் அவர்கள் நியமன உறுப்பினராக நியமிக்கப்படுகிறார். பாடிசன் விடுதி குழு 1927 மேதகு ஆளுநர் கோஷன் பிரபு கல்வித்துறையில் பெருந்தலைவர் MC ராஜா அவர்களுக்கு இருந்த பரந்த அனுபவத்தை அங்கீகரித்து மீண்டும் சென்னை பல்கலைக்கழகத்தின் ஆட்சி மன்ற குழுவிற்கு நியமிக்கிறார். அதைவிட முக்கியமாக ஒன்றை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். சென்னை மாகாணத்தில் சாரணர் இயக்கத்தை, ஸ்கவுட் என்று சொல்லுகின்ற அந்த சாரணர் இயக்கத்தை தலைமையேற்று வடிவமைத்தவர் MC ராஜா அவர்கள். அதே போன்று அவர் ஒரு சிறந்த கிரிக்கெட் வீரராகவும் டென்னிஸ் வீரராகவும் இருந்திருக்கிறார். அதை திருவிக்கா பதிவு செய்திருக்கிறார். சென்னை பச்சையப்பன் கல்லூரியில் ஷெட்யூல்டு மாணவர்களையும் சேர்த்து கொள்ள வேண்டும் என்று போராடி வெற்றி பெற்றவர் பெருந்தலைவர் MC ராஜா அவர்கள். 1842 ஜனவரி 1 துவங்கப்பட்ட பச்சையப்பன் கல்லூரியில் ஏறத்தாழ 85 ஆண்டுகளாக ஷெட்யூலான மக்கள் சேர்த்து கொள்ளப்படவில்லை. ஷெட்யூல் மக்கள் சேர்த்து கொள்ளப்படாமலே தான் 85 ஆண்டுகள் பச்சையப்பன் கல்லூரி நடந்திருக்கிறது. இதை போராடி 1927 தான் வெற்றி பெற்று ஷெட்யூல் மக்கள் பச்சையப்பன் கல்லூரியிலே நுழைய முடிந்திருக்கிறது. அதை போராடி வெற்றி பெற்றவர் பெருந்தலைவர் MC ராஜா அவர்கள். மிக மிக முக்கியமாக சென்னை மாகாணத்தில் பல பெயர்களில் இருந்து வந்த ஷெட்யூலின மக்களை ஆதி திராவிடர் என்றே அழைக்க வேண்டும் என்பதை 1922 போராடி சட்டமாக்கி அரசு ஏடுகளில் வழக்கமாக்கியவர் MC ராஜா அவர்கள்.
அதே போன்று இப்பொழுது நடப்பதை போன்றே அப்பொழுதும் நடந்திருக்கிறது. சென்னையில் 2000க்கும் மேற்பட்ட ஆதி திராவிடர் குடும்பங்கள் உள்ளன. அவர்களையெல்லாம் எலிகளைப் போல் கூண்டுகளில் அடைத்து சென்னையை விட்டு வெளியேற்றிவிட வேண்டும் என்ற ஆலோசனை தெரிவிக்கப்பட்டுள்ளதாக நான் அறிகிறேன் என்று அதை எதிர்த்து 12/10/1921 சென்னை சட்டப்பேரவையில் MC ராஜா அவர்கள் முழங்கியிருக்கிறார். அந்த உரையை கேட்டு வியந்த அப்போதைய மேதகு ஆளுநர் வெலிங்டன் பிரபு அவர்கள் ஒரு துண்டுச்சீட்டிலே ஒரு குறிப்புரை எழுதி MC ராஜா அவர்களுக்கு அந்த சட்டமன்றத்திலேயே அளிக்கிறார். அந்த துண்டு சீட்டில், எனது அன்புள்ள ராஜா, பெருமகிழ்வுடன் நான் கேட்ட உமது தீரமிக்க உரைக்காக உம்மை மனதார பாராட்ட எம்மை அனுமதிக்கவும் என்று மேதகு ஆளுநர் வெலிங்டன் பிரபு அவர்கள் குறிப்புரை எழுதி அனுப்புகின்ற அளவிற்கு மிகப்பெரிய போராளியாக, பேச்சாளராக பெருந்தலைவர் அவர்கள் விளங்கியிருக்கிறார். அதே போன்று அந்த சிறப்புமிக்க பேரவையில் அவர் பேசுகின்ற வாய்ப்பை பெறுகின்ற பொழுது ஆளுநருக்கு நன்றி தெரிவித்துவிட்டு, எண்ணிக்கையில் பெரிதாக இருப்பது மட்டுமல்லாமல் முழு தேசத்திற்கும் முதுகெலும்பு போல் உள்ளதொரு சமூகத்திற்கு அங்கீகாரம் அளித்திட அரசு கொண்டிருந்த ஆர்வத்தின் வெளிப்பாடுதான் என்னை இங்கே பேச வாய்ப்பு கொடுத்தது என்று பதிவு செய்கிறார். எண்ணிக்கையில் பெரிதாக இருப்பது மட்டுமல்லாமல் முழு தேசத்துக்கும் முதுகெலும்பாக இருக்கின்ற இந்த சமூகம் என்று குறிப்பிடுகிறார் நம்முடைய பெருந்தலைவர் MC ராஜா அவர்கள். 1922 டிசம்பர் 15ஆம் நாள் ராவ் பகதூர் பட்டத்தினை MC ராஜா அவர்களுக்கு வழங்கி பேசிய சென்னை மாவட்ட ஆட்சியர் அவர் சொல்கிறார், அவரை அறிமுகப்படுத்துகின்ற பொழுது, நீங்கள் மிக பிரசித்தி பெற்ற மனிதர், ஆகையால் தங்களை பற்றி அதிகமாக நான் கூறுவது அவசியமற்றது. ஆதி திராவிடர் இனத்திற்காக தாங்கள் ஆற்றிய பணிக்காகவும் அவ்வின மக்களால் மிகச் சரியாகவே மதிக்கப்பட்டிருப்பதாலும் இப்பட்டத்தை நீங்கள் பெற்றுள்ளீர்கள் என்று ஆட்சியர் அவர்கள் அறிவிக்கிறார். அதே போன்று 1929 வட்டமேஜை மாநாட்டிற்கு முன்பாகவே லண்டன் சென்று ஒடுக்கப்பட்ட மக்களின் பிரச்சனைகளையும் ஆங்கிலேய அரசு செய்ய தவறியவற்றையும் அறிக்கையாக சமர்ப்பித்தவர் நமது பெருந்தலைவர் MC ராஜா அவர்கள். துவக்க கால சமூக நீதி கட்சியில் அதனுடைய நிறுவனர்களுள் ஒருவராக இருந்த MC ராஜா அவர்கள் அந்த நீதி கட்சி 1921 அவர்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் வெளியிட்ட வகுப்பு வாரி அரசாணையில் ஷெட்யூலின மக்கள் வஞ்சிக்கப்பட்டு பாதிக்கப்பட்டு விட்டார்கள் என்பதை அறிந்த பெருந்தலைவர் பிராமணர் அல்லாத இயக்கமாக உருவான இக்கட்சி ஆதிக்க சாதிகளை காக்குகின்ற, ஆதிக்க சாதி நலன்களை காக்கும் ஆதிக்க சாதி சங்கம் என்றும், ஆதி திராவிடர் நலனுக்காக செயல்படும் அமைப்பு இந்த நீதி கட்சி அல்ல என்றும் கூறி தொடக்க காலத்திலேயே வெளியேறியவர் பெருந்தலைவர் MC.Rajah அவர்கள். இந்தியாவெங்கும் அவர் தலைமையேற்று நடத்திய மாநாடுகள் அவர் ஒரு தேசிய தலைவர் என்பதை காட்டுகிறது. 1928ஆம் ஆண்டு டெல்லியில் நடைபெற்ற அனைத்திந்திய ஒடுக்கப்பட்ட மக்கள் சங்கத்தின் தலைவராக பெருந்தலைவர் MC.Rajah அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டார். மிக முக்கியமாக வட்டமேஜை மாநாட்டிற்கு பாபா சாஹிப் அவர்கள் லண்டன் சென்றிருந்த சமயத்தில் சென்னை எழும்பூர் ஏரியில் 20,000 பேர் கூடியிருந்த ஒடுக்கப்பட்டோர் மாநாட்டில் தலைமை வகித்து பேசிய பெருந்தலைவர் MC.Rajah அவர்கள், எங்களுடைய பிரதிநிதி அம்பேத்கர் தான், காந்தி அல்ல என்று பிரகடனம் செய்தார். அதே போன்று அதை தந்தியாக லண்டனில் இருக்கின்ற பாபா சாஹிப்பிற்கு தந்தியாக அந்த தகவலை அறிவித்திருக்கிறார். 1931ஆம் ஆண்டில் ராமநாதபுரம் மாவட்ட கள்ளர்கள் அவர்களுடைய சாதி கூட்டத்தில் ஒடுக்கப்பட்ட மக்கள் பின்பற்ற வேண்டிய நடைமுறைகள் குறித்து 11 தீர்மானங்களை போடுகிறார். அந்த ஆதிக்க திமிர் பிடித்த அந்த தீர்மானங்களுக்கு எதிராக ராமநாதபுரத்திற்கே சென்று 1931 மே 22 ஒரு மிகப்பெரிய பொதுக்கூட்டத்தை நடத்தி அந்த ஆதிக்க திமிருக்கு எதிராக முழக்கப்பட்ட மாவீரர், முழக்கமிட்ட மாவீரராக நம்முடைய பெருந்தலைவர் அவர்கள் MC.Rajah அவர்கள் இருந்திருக்கிறார். அதே போன்று அவர் பாபா சாஹேப் அவர்களுக்கு முரணாக நடந்து கொண்டார் என்றுதான் பெரிய அளவிலே புரிதல்களை உருவாக்கி இருக்கிறார்கள். அவர் தனித்தொகுதி முறையை பாபா சாஹேப் வேண்டும் என்று சொன்னார். பெருந்தலைவர் அவர்களும் தனித்தொகுதி முறை வேண்டும் என்றே சொல்லியிருக்கின்றார். 1935 மதமாற்ற அறிவிப்பை பாபா சாஹேப் வெளியிட்ட போது பாபா சாஹேப் பௌத்தம் என்ற ஒன்றை நான் அதிலே இணையப் போகிறேன் என்று சொல்லாத சூழலில் அதற்கு எதிர்நிலையிலே இருந்திருக்கிறார். ஆனாலும் கூட அவர் நாங்கள் இந்து மதத்தில் இருப்பதாக சொன்னாலும் இதில் நாங்கள் தனித்த பிரிவினர் என்றே அவர் பேசி வந்திருக்கிறார். காந்தி அவர்களும் மதன்மோகன் மாளவியா போன்ற இந்து மதவாத தலைவர்களும் இவரை பாபா சாஹேப்புக்கு எதிராக திருப்ப முயன்ற போதெல்லாம் அதை எதிர்த்தே அவர் பேசியிருக்கிறார். காந்தி சொல்லுகின்ற இந்த கருத்து நடைமுறைக்கு உதவாது என்றுதான் பதிவு செய்திருக்கிறார். அதே போன்று மதன்மோகன் மாளவியா அவர்களை, நீங்கள் குதிரையை குதிரை வண்டிக்கு முன்னால் நிறுத்த பார்க்கிறீர்கள், உங்களுடைய அரசியல் சித்து விளையாட்டிற்கெல்லாம் என்னை அடைத்து விட முடியாது என்றுதான் பதிவு செய்திருக்கிறார்.
பாபாசாஹேப் அவர்களோடு ஒருங்கிணைந்த நம்முடைய பெருந்தலைவர் 1942 கிரிப்ஸ் தூதுக்குழு வந்தபொழுது கிரிப்ஸ் பெருமகனாரை இருவரும் ஒன்று சேர்ந்து சந்தித்து அவர்களுடைய கோரிக்கை மனுவை இணைந்து கையொப்பமிட்டு கோரிக்கையை அளித்திருக்கிறார்கள். அதே ஆண்டில் பாபாசாஹேப் அவர்களும் பெருந்தலைவர் MC ராஜா அவர்களும் ஒன்று சேர்ந்து மாநாட்டிலே உரையாற்றியிருக்கிறார்கள். 1943 ஏப்ரல் 14 பாபாசாஹேப் அவர்களுடைய பிறந்தநாள் விழா பூனாவிலே வெகு விமரிசையாக நடக்கிறது. அந்த விழாவில் பாபாசாஹேப் அவர்களுடன் ஒன்றாக அமர்ந்து பாபாசாஹேப் அவர்களை வாழ்த்தி உரையாற்றுகிறார் பெருந்தலைவர் MC ராஜா அவர்கள். அதே 1943 ஜூன் 18 MC ராஜா அவர்கள் இயற்கை எய்துகிறார், மரணமடைந்து விடுகிறார். ஆக பாபா சாஹேப்புக்கும் பெருந்தலைவருக்கும் எங்கே முரண்பாடு இருக்கிறது? இருவரும் இடஒதுக்கீடு வேண்டும் என்று போராடி இருக்கிறார்கள், தனித்தொகுதி வேண்டும் என்று போராடி இருக்கிறார்கள். மதமாற்றத்திலே அவர் யாரோடும் சென்று விடவில்லை. இறுதியாக 1942 கிரிப்ஸ் தூதுக்குழு கிரிப்ஸ் பெருமகனாரிடம் இணைந்து கையொப்பம் அளித்திருக்கிறார்கள், கோரிக்கை மனுவை சமர்ப்பித்திருக்கிறார்கள். இருவரும் ஒரே மேடையில் ஒன்று சேர்ந்து மாநாட்டிலே உரையாற்றியிருக்கிறார்கள். பாபாசாஹேப் அவர்களை பாராட்டி பிறந்தநாள் விழாவிலே பேசிய பிறகு 2-3 மாதங்களிலே பெருந்தலைவர் அவர்கள் மறைந்து விடுகிறார். ஆக இருவருக்கும் எங்கே முரண்பாடு இருக்கிறது? ஆக பாபாசாஹேப் அவர்களுக்கும் பெருந்தலைவர்களுக்கும் முரண்பாடு என்பதில்லை. மிக தெளிவாக தமிழகத்தினுடைய அரசியல் சூழலை, இன்று இருக்கின்ற அரசியல் அதிகாரத்தை ஷெட்யூல் மக்கள் பெறுவதற்கு எவ்வாறு தடையாக இருக்கிறார்களோ அதே போன்று அப்பொழுது இருந்திருக்கிறார்கள் என்பதை குறிப்பாக உணர்த்தியிருக்கிறார் பெருந்தலைவர். அதற்காக போராடி இருக்கிறார். ஆகவே பெருந்தலைவர் MC ராஜா அவர்கள் ஷெட்யூல் இன மக்களால் போற்றப்படக்கூடிய தலைவர். பாபாசாஹேப் அவர்களோடு இணைந்து அவர் போராடி அவரோடு இணைந்து இயக்கம் நடத்திய பிறகுதான் அவர் மறைந்திருக்கிறார். முரண்பாடு என்பது இல்லை. அவர் பௌத்த ஏற்பு அறிவித்த பிறகு அவர் இதை எதிர்க்கவில்லை, ஏனென்றால் அவர் மறைந்து விட்டார். ஆகவே எந்த வகையிலும் முரண்பாடு இல்லாத மிக பெரும் போராளியான MC ராஜா அவர்களுடைய புகழை நாம் பாடுவோம். அவருக்கு வீர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். ஜெய் பீம். நன்றி.